அனைவருக்கும் வணக்கம். Thinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஜூலை பதினொன்றாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஜூலை பதினொன்றுல என்ன அப்படின்னா உலக மக்கள் தொகை தினமாக அனுசரிக்கப்படுகிறதுங்க. உலக மக்கள் தொகை தினம் எதற்காக கொண்டாடப்படுகிறது என்று சொன்னால், மக்கள் தொகையினுடைய அதிகரிப்பை பற்றிய விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்தக்கூடிய வகையில் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் ஐக்கிய நாடு சபையினுடைய முயற்சியாக இந்த உலக மக்கள் தொகை தினம் கொண்டாடப்பட்டு வருகிறதுங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டே உலக மக்கள் தொகை ஐந்து பில்லியனை தாண்டியதுங்க. இதோடைய முக்கிய கருத்துரு என்பது என்ன அப்படின்னா, உலக மக்கள் தொகை தினத்துடைய முக்கிய கருத்துரு அப்படிங்கிறது குடும்ப கட்டுப்பாடு என்பதே மனித உரிமை என்பது அனைத்து மக்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த உலக மக்கள் தொகை தினம் கொண்டாடப்பட்டு வருகிறதுங்க. இந்த உலக மக்கள் தொகை தினத்துல மக்களிடையே பெருமளவான அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக கரு கருத்தரங்கங்கள் வந்து நடத்தப்பட்டு வருகிறதுங்க. இந்த குடும்ப கட்டுப்பாடு தொடர்பான, அதாவது ஆண்களுக்கு பண்ணக்கூடிய அந்த வாசக்டமி, பெண்களுக்கான குடும்ப கட்டுப்பாடு முறையான டியூபக்டமி போன்ற முறைகளை எல்லாம் தெரிந்து அதனால் ஏற்படக்கூடிய பயன்பாடுகளை வந்து அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த உலக மக்கள் தொகை தினம் ஜூலை பதினொன்றாம் நாள் கொண்டாடப்பட்டு வருகிறதுங்க. மக்கள் தொகை அதிகரிப்பால் என்னென்ன விளைவுகள் ஏற்படுது, இப்ப நாம முக்கியமா பார்க்கக்கூடிய வேலையின்மை அப்படிங்கிறதான் மிகப்பெரிய ஒரு நெருக்கடிங்க. அது மட்டுமல்ல, இட நெருக்கடி, உணவு, உடை, இருப்பிடம் என்பது பலவற்றிற்கான அந்த பற்றாக்குறை, நிதி பற்றாக்குறை, இடப்பற்றாக்குறை போன்ற பல பிரச்சனைகள் வந்து நமக்கு வந்து மக்கள் தொகை பெருக்கத்தால் வந்து ஏற்படுதுங்க. இந்த இந்த இது பற்றிய அனைத்து விழிப்புணர்வும் மக்களிடையே இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த உலக மக்கள் தொகை தினம் ஐநா சபையினுடைய முயற்சியால் கொண்டாடப்பட்டு வருகிறதுங்க. அதுக்கப்புறம் இந்த ஜூலை பதினொன்றுல வேற என்ன அப்படின்னா, Kundrakudi Adigal அவர்களுடைய பிறந்த தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை பதினொன்றாம் நாள் இவருடைய பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறதுங்க. அரங்கநாதன் என்பதுதான் இவருடைய இயற்பெயர். இவர் வந்து ஒரு எழுத்தாளராக, அதாவது சமயம் இலக்கியம் மட்டுமல்லாமல் ஒரு எழுத்தாளராகவும் பேச்சாளராகவும் இசையாற்றல் கொண்டவராகவும் பன்முகத்தன்மையோடு விளங்கினார் அரங்கநாதன் என்ற அன்போடு அழைக்கப்படுகின்ற Kundrakudi Adigal அவர்களுங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய முக்கிய அந்த செயல்பாடை பாருங்களேன். சின்ன வயசுல என்ன பண்ணுவாரானா, ராபி ராபி சேதுப்பிள்ளை மிகப்பெரிய தமிழறிஞர், அவருடைய வீட்டிற்கு சென்று அவர் வீட்டிற்கு வெளியே ஜன்னல் ஓரமாக நின்று கொண்டு தினமும் ஒரு திருக்குறள் ஒப்பிப்பாருங்க. தினமும் ஒரு திருக்குறளை ஒப்பித்து விட்டு சேதுப்பிள்ளை அவர்களிடமிருந்து ஒரு காலனா காசை வந்து டெய்லியும் வாங்கிட்டு வருவதை வழக்கமாக கொண்டிருந்தார் நம்முடைய அரங்கநாதன் அவர்கள்ங்க. இதுவே பின்னால் அவர் திருக்குறள் கழகம், அந்த பரப்புரை கழகத்தையும் தொடங்கினார். அந்த பொது நெறியோடும் Kundrakudi Adigal அவர்கள் வாழ்ந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க.
அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஜூன் பதினாறாம் நாள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குன்றக்குடியுடைய அந்த மடாதிபதியாக, அதாவது நாற்பத்தி ஐந்தாவது குருமகா சன்னிதானமாக அவர் வந்து பொறுப்பேற்று கொண்டாருங்க. இவருடைய செயல்பாடுகளின் மூலமாக இவர் அனைவராலும் அடிகளார் என்று அழைக்கப்பட்டார். பின்னால் ஊர் பெயரும் இணைந்து கொண்டு அரங்கநாதன் என்று இயற்பெயரை கொண்டவர் Kundrakudi Adigal என்று அனைவராலும் அன்போடு அழைக்கப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இவர் எழுதிய மக்கள் சிந்தனை மற்றும் அறிக அறிவியல் நூல் வந்து மிகவும் புகழ் பெற்றது. இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசினுடைய திருவள்ளுவர் விருது, அதுக்கப்புறம் வந்து அண்ணாமலை பல்கலைக்கழகம் இவருக்கு டாக்டர் பட்டம் வழங்கியும் சிறப்பித்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இப்படி மிகச்சிறந்த சமயம் மற்றும் இலக்கியம் மட்டுமல்லாமல் அனைத்து எழுத்தாளராகவும் பேச்சாளராகவும் இசையாற்றல் கொண்டவராகவும் விளங்கிய Kundrakudi Adigal அவர்களுடைய பிறந்த தினம் இந்த ஜூலை பதினொன்றாம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.